கோயில்ல இறைவன் இருக்கக்கூடிய கருவறை சின்னதா இருக்கு. ஆனா அர்த்த மண்டபம், மகா மண்டபம் அப்படின்னு மண்டபங்கள், வெளிப்புற பிரகாரங்கள் இதெல்லாம் பெரிய அளவுல இருக்கு. இவ்வளவு பெருசா ஒரு கோவில் எதுக்காக இருக்கணும், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வாரியார் சுவாமிகள்கிட்ட ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு வாரியார் சுவாமிகள் சொன்ன விளக்கம் என்ன அப்படின்னா, கோவில்களை அந்த காலத்துல மன்னர்கள் பெருசா அமைச்சதுக்கு காரணம் பொது உடைமை தான் அப்படின்னு வாரியார் சுவாமிகள் சொல்றாங்க. கோவில்கள் அப்படிங்கிறது முன்பொரு காலத்துல சாமி கும்பிடுறதுக்கான இடமா மட்டும் இல்லை, சமுதாய நிலையங்களாக இருந்திருக்கு. பொதுமக்களுடைய குறைகளை கேட்டறிந்து தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிமன்றங்களாக அந்த காலத்துல கோவில்கள் இருந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சுந்தரருக்கும் இறைவனுக்கும் நேர்ந்த வழக்கு அப்படிங்கிறது திருவெண்ணைநல்லூர் கோவில்ல விசாரிக்கப்பட்டது. பழையனூர் நீலிக்கும் வணிகனுக்கும் நிகழ்ந்த வழக்கு திருவாலங்காட்டு கோவில்ல விசாரிக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனா திருவோத்தூர், திருமாற்பேறு, திருப்பனந்தாள், கூகூர், திருவெறும்பியூர் இந்த கோவில்கள் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் எல்லாம் ஆலயங்கள் எந்த அளவுக்கு நீதிமன்றங்களா இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிவிக்குது. அது மட்டும் கிடையாது, திருக்கோவில்கள் மருத்துவமனைகளாகவும் அந்த காலத்துல இருந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருமுக்கூடல் கல்வெட்டுல வீர சோழன் பெயரால அமைந்திருக்கக்கூடிய ஆதுலர் சாலை 15 படுக்கைகளை கொண்டது அப்படிங்கிற விவரம் வந்து தெரிய வருது. அதே மாதிரி புயல் வரும்போது, வெள்ளம் வரும்போது, மிகப்பெரிய இயற்கை பேரிடர்கள் எல்லாம் வரும்போது மக்களுக்கு தஞ்சம் கொடுக்கக்கூடிய இடங்களாக கோவில்கள் இருந்திருக்கு. அதே மாதிரி மிகப்பெரிய போர்கள்லாம் நடக்குதுன்னா அந்த போர்கள்ல நடக்கக்கூடிய வன்முறை கலவரங்கள்ல இருந்து மக்கள் தங்களை காத்துக் கொள்வதற்கான இடங்களாகவும் கோவில்கள் இருந்திருக்கு. இப்படி சாமி கும்பிடுறதுக்கு மட்டும் இல்லாம இத்தனை விஷயங்களுக்கும் ஆலயங்கள் அந்த காலத்துல பயன்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனாலதான் அந்த காலத்திலேயே கோவில்களை விரிவாக நம்முடைய மன்னர்கள் கட்டி வைத்திருக்கிறார்கள். இதுதான் கோவில்கள் பெருசாக கட்டப்படுவதற்கு காரணம். இது மாதிரி பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள thiruvarul TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.